ஒரு சிலருக்கு ஐம்பது வயசாயும் குழந்தை பிறக்கலையா? கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு, குழந்தையே இல்லையா? ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு முப்பது வயசுக்கு மேலே ஆயும் உருப்படியாக சம்பாதிக்கல, ஒரு தொழில் கிடையாது, வருமானம் கிடையாதா? பேரம்பேத்தி எடுத்த வயசில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு கை கொத்துக்கிட்டு போகிறாங்களா சந்தோஷமாக? ஒரு பொண்ணு தனியாக வெளிநாடு போய் படிக்கிறாளா? அதுக்கு உங்களுக்கு இதெல்லாம் தெரியும். ஆனால் அவங்களுடைய மனசுக்குள்ள எவ்வளவு கஷ்டம் துயரம் இருக்குன்ட்டு உங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க இஷ்டப்படி வாழ்ந்துட்டு போட்டுமே, உங்களோட வாழ்க்கையை உங்கள் இஷ்டப்படி நீங்கள் வாழ்ந்துட்டு போகலாமே. அதை விட்டுட்டு அவங்கள பின்னால் போய் விமர்சனம் செய்கிறதுனால என்ன புண்ணியம்? இந்த மாதிரி நபர்களை நீங்கள் சந்திச்சிங்கன்னா கொஞ்சம் சிரிங்க, இல்லை ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுங்க. அதுக்கும் மனசு இல்லையா மௌனமாகவே போயிடுங்க.